வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குஜராத்துக்கு வடக்கு பகுதி, மேலும் ராஜஸ்தான் தெற்கு பகுதி, பாகிஸ்தான் கிழக்கு பகுதி எல்லையோரங்களில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இப்போது குஜராத்துக்கு மேற்கு பகுதி தரையிலும் கடலிலும் பாதிப்பாக நிலை கொண்டுள்ளது இந்த புயல். மேலும் பாகிஸ்தானுக்கு தெற்கு பகுதியிலும் தரையிலும் கடலிலுமாக நிலை கொண்டுள்ளது. இந்த புயலுக்கு பெயர் அஸ்னா என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் பெயர் சூட்டப்படும். இந்த புயல் பாகிஸ்தானுக்கு தெற்கு பகுதி வழியாக கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த புயல் மஸ்கத் செல்லும் முன் படிப்படியாக செயலிழந்து மஸ்கத்தில் தரையேறாமல் தெற்கு நோக்கி பயணித்து ஓமனில் செயலிழந்து காற்றுச் சுழற்சியாக செயலிழந்து தரையேறி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை புயலாக நிலை கொண்டு அதன் பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் அந்தமானுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. இந்த நிகழ்வுக்கு காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியிலிருந்து காற்று எண்பது சதவீதம் காற்று ஆந்திராவில் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கிறது. மேலும் தென்மேற்கு காற்று கேரளா, கர்நாடகா வழியாக சற்று குறைவான காற்று மட்டுமே வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கேரளா, கர்நாடகாவுக்கு சீரான தென்மேற்கு பருவமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் தமிழகத்திலும் இன்று வெப்பச்சலன மழை நேற்று இருந்தது போலவே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று இரவுக்குள் தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மீண்டும் படிப்படியாக செயலிழந்து செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தரையேறும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சத்தீஸ்கர், ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா வடக்கு பகுதி, மேலும் தெலுங்கானா வடக்கு பகுதி, சத்தீஸ்கர் தெற்கு பகுதி வழியாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் நான்காம் தேதி வரை சற்று தீவிரமாக இருந்து செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பிரதேசம் சென்ற பிறகு படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட மாநிலங்களில் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மணிக்கும் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் செங்கோட்டை, குற்றாலம், தென்காசி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராஜபாளையம் கிழக்கு பகுதி என்று பெரும்பாலும் சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, சாத்தூர் இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று மதுரை சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேணுமானாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் திண்டுக்கல் மாவட்டம் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் சாரல் மழை எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கு விட்டு விட்டு சாரல் தூறல் இருந்தாலும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான சாரல் தூறல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காளப்பட்டி, போத்தனூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, பல்லடம் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அது கிழக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கும் ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் பெரும்பாலும் கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருந்தாலும் தென்மேற்கு காற்று குறைவாக வரும் என்பதால் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளிலும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் சற்று தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் சாரல் மழை படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்து கொண்டிருந்தாலும் செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை இப்போது கிடைத்தாலும் செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து. மேலும் வங்கக்கடலில் செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி மியான்மரிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு எட்டு ஒன்பது தேதிகளில் தீவிரமடைந்து ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு கணவாய் பகுதியில் லேசான காற்றாக இருந்தாலும் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு உருவாகும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் பொழுது கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு அரபிக்கடலில் ஒரு புயல் நிலை கொண்டிருப்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அரபிக்கடலில் நிகழ்வு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்று நேரடியாக ஈர்க்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவுக்கும் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டாலும் வருகிற நாட்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை நிலை கொண்டிருக்கும். மன்னிக்கணும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மீண்டும் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது.
ஒரு நிகழ்வு உருவாக வாய்ப்பு.
அந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு அரபிக்கடலில் புயல் நிலை கொண்டிருப்பதால் இந்த புயல் செயலிழக்க செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை எடுத்துக்கொள்ளும். இதன் காரணமாக செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை அரபிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.